கொடுங்கோன் விவசாயியின் கதை. ஒரு சிறிய கிராமத்தில் ராஜ் என்ற விவசாயி வாழ்ந்தான். அவன் பேராசை மற்றும் சுயநலத்திற்காக பெயர் பெற்றவன். ஒருநாள் அவன் தன் அண்டை வீட்டாரின் மரத்தில் நிறைய பழுத்த மாம்பழங்களைப் பார்த்து அவையெல்லாம் தனக்கு மட்டுமே வேண்டும் என்று ஆசைப்பட்டான். அந்த இரவில் ராஜ் தனது அண்டை வீட்டாரின் தோட்டத்தில் திருட்டுத்தனமாக புகுந்து எல்லாவற்றையும் பறித்துக் கொண்டான். அவன் நினைத்தான், யாருக்கும் தெரியாது என்று. அடுத்த நாள் காலை அண்டை வீட்டார் மரத்தின் காலியான கிளைகளை கவனித்தார் மற்றும் ராஜ் செய்திருக்கலாம் என சந்தேகப்பட்டார். ஆனால் அதைப் பற்றி வாதம் செய்யாமல் கர்மா அவருக்கு பாடம் கற்பிக்கட்டும் என்று முடிவு செய்தார். அடுத்த வாரம் ராஜ் தன் வயலில் மாம்பழ விதைகளை விதைத்தான். தன் சொந்த மாம்பழ மரத்தை வளர்க்க விரும்பினான். ஆனால் அவன் எவ்வளவு கவனமாக பராமரித்தாலும் அவற்றில் எதுவும் முளைக்கவில்லை. அதே சமயத்தில் அண்டை வீட்டாரின் மரம் இன்னும் அதிகமான பழங்களை உற்பத்தி செய்தது. ராஜ் மிகவும் நொந்துவிட்டான். இறுதியாக அவன் ஒப்புக்கொண்டான், நான் உன்